To Ammu's Kitchen. இன்றைக்கி சிக்கன் குழம்பு எப்படி ஈஸியாக வைக்கிறதுங்கிறது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கரெக்டாக எடுத்தியா இல்லையா? தேவையான அளவு கல்பாசி, பட்டை, கிராம்பு 3, சோம்பு, 2 பெரிய வெங்காயம் இதில் சேர்த்துக்கலாம். 2 தக்காளி நறுக்குனது ஆட் பண்ணுறேன். சீக்கிரம் வதங்கிறதுக்கு 2 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு வேணும்னா குழம்பு செஞ்ச பிறகு சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திக்கிறேன். 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணுறேன். தேவையான அளவு 2 டீஸ்பூன் இஞ்சி விழுது, வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் 2 ஸ்பூன், தனியாத்தூள் 2 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், 1/2 கிலோ சிக்கன் போடுறேன். நம்ம போட்ட மிளகாத்தூள் எல்லாம் மிக்சிங் ஆகி கொஞ்ச நேரம் ஸ்பூன் கறி மசாலா தூள் ஆட் பண்ணுறேன். மிளகுத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன். தேவையான அளவு தண்ணி. சிக்கன் குழம்பு ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சிக்கன் குழம்பு ரெடி. இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் போய் எடு சட்டிக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.